நண்பர்களுக்கு வணக்கமுங்க. நம்மளோட ஃபார்ம் பேர் வந்து பார்த்திங்கன்னா நந்திராஜா கேட்டில் ஃபார்முங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கரூர் மாவட்டம் தென்னிலை அப்படிங்கிற ஒரு பக்கத்தால் இருக்குதுங்க. நம்மக்கிட்ட இன்றைக்கான விற்பனைக்கான பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரண்டாம் ஈத்து மயிலை கிடாரி கன்று மாடுங்க. இன்றைக்குடன் கன்று இனி ஒரு பதினஞ்சு நாட்கள் ஆன செவலை கன்று கிடாரி கன்றுடன் இருக்குதுங்க. வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். அதாவது பல்லு புது வாய்ங்க, புது வாய்ங்க, நல்லா அழகான கிடாரி, தெளிவான கிடாரி, தரமான கிடாரிங்க. நல்லா போகிற வேத்தமுங்க, வாழை இறக்கமுங்க, நல்லா ரெட்டத்தமிழுங்க, நல்லா மடிகால் சுத்தமுங்க, எல்லா சுத்தம் உண்டுங்க. அதாவது தரத்தில் மீறின கிடாரி, நல்லா இளம் பொருள், ரெண்டாம் நேரத்தில் நல்லா சுத்த, நல்லா ரோம சுத்தத்தில் அருமையான கிடாரி. வீடியோ முழுமையாக பாருங்கள். கரை வீடியோவெல்லாம் தெளிவாக போட்டிருக்கிறோமுங்க. எப்படி பால் கறக்கிறோம், எப்படி மாடு நிற்கிது அப்படிங்கிறத வந்துங்க முழுமையாக போட்டிருக்கிறோம். அதாவது நல்லா அதிக கறவைத்திறன் உள்ள கிடாரிங்க. நல்லா அதாவது நல்லா ரெட்டநாடி உடம்புல நல்லா நல்லா மடியால் சுத்தத்தை நல்லா நரம்புத்தாரையில் இருக்குதுங்க. அதனால் வந்து இந்த கிடாரி வந்துங்க கறவைக்கு வந்து அது பொட்டாட்டம் நிற்கிறதும் இல்லாத அதிக கறவை திறன் இருக்குது. அது பாருங்க, கறவைக்கு வந்துங்க கால் அணைஞ்சு போயிச்சு வேணுமுங்க. கால் அணையும் போது பாருங்கள், ஒரு துளியோட கிடாரி நகராதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டுமுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. ஆண்கள் பெண்கள் கால் அணைஞ்சு கறந்துக்கலாமுங்க. ரெண்டாவது ஒரு நாளைக்கு கறவை திறன் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு லிட்டர் பால் கறக்கலாமுங்க. காலையில் ஒரு ரெண்டரை புடி கறக்கலாமுங்க. அதே மாதிரி மாலை நேரம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு புடியிலேருந்து ஒரு ரெண்டரை புடி வரைக்கும் ஒரு நாளைக்கு வந்துங்க ஒரு அஞ்சுலேருந்து ஒரு நாலு நாலரை டு அஞ்சுங்க அது வரைக்கும் வந்து கறக்கலாமுங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா எந்த விதமான ஒரு கெட்ட குணாதிசயங்களும் இந்த கிடாரி கிடையாதுங்க. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்குமுங்க, பொட்டாட்டம் இருக்குமுங்க. ரெண்டாவது எந்த ஒரு பாய்ச்சல் குணமோ ஒரு கெட்ட குணமோ அந்த கிடாரிக்கு வந்து கிடையாதுங்க. நீங்கள் ஒரு மடத்துக்கு ரெண்டு மடத்தை ஃபோனில் பார்த்து கூட தேர்வு பண்ணலாம், அல்லது நேரில் வந்து நீங்கள் கறந்து பார்த்து கூட தேர்வு பண்ணிக்கலாமுங்க. உங்களுக்கு இந்த தேவைப்பட்டால் மேலே இருக்க மாதிரி கான்டாக்ட் பண்ணி தேர்வு பண்ணலாமுங்க. இந்த கிடாரிக்கான விற்பனைக்கான விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரம் சொல்கிறோமுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் மேலே இருக்க மாதிரி கான்டாக்ட் பண்ணி நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கமுங்க.